Erode மாவட்டத்தில் சலுகை விலையில் துணி கிடைக்கும் என்ற அறிவிப்பு வந்ததன் காரணமாக ஏராளமான மக்கள் அப்பகுதியில் திரண்டதால் பரபரப்பு நிலவுகிறது. இதையடுத்து அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் அங்கு வந்து கூட்டத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். erode தலைமை தபால் நிலையம் அருகே உள்ள ஜவுளிக்கடையில் துணி வாங்க ஒரே நேரத்தில் ஏராளமானோர் குவிந்ததால் அப்பகுதியில் தள்ளுமுள்ளு நிலவுகிறது. சலுகை விலையில் துணிகள் விற்பனை என அறிவிக்கப்பட்ட நிலையில் ஒரே நேரத்தில் ஏராளமானோர் அப்பகுதியில் குவிந்திருக்கிறார்கள். தற்போது காவல்துறையினர் அப்பகுதிக்கு வந்து கூட்டத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி போக்குவரத்தையும் சீர் செய்திருக்கிறார்கள். சலுகை விலையில் துணி கிடைக்கும் என்ற அறிவிப்பை தொடர்ந்து ஒரே நேரத்தில் இளைஞர்களும் மக்களும் அப்பகுதியில் ஒரே நேரத்தில் குவிந்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. erode தலைமை தபால் நிலையம் அருகே உள்ள ஜவுளிக்கடையில் துணி வாங்க ஒரே நேரத்தில் மக்கள் குவிந்திருக்கிறார்கள். சலுகை விலையில் துணிகள் விற்பனை என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் அப்பகுதியில் குவிந்த மக்களால் அவர்களுக்குள்ளே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. முண்டியடித்துக் கொண்டு பகுதி மக்கள் உள்ளே வாங்க சென்றிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை களத்திலிருந்து நமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன், என்ன விவரம்?
நிச்சயமாக கோபால், அதாவது erode தலைமை தபால் நிலையம் அருகில் உள்ள சென்ட்ரல் தியேட்டர் சாலை சந்திப்பில் செயல்பட்டு வரும் தனியாருக்கு சொந்தமான துணிக்கடையில் சலுகை விலையில் ஆடைகள் விற்பனை செய்வதாக விளம்பரம் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா டி ஷர்ட் ஐம்பது ரூபாய்க்கும், ஷர்ட் நூறு ரூபாய்க்கும், பேண்ட் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் என பல்வேறு சலுகை விலைகள் அறிவித்துள்ளதை கண்ட இளைஞர்கள் இன்று காலை முதலே கடைக்கு முன்பு குவிய தொடங்கினர். பின்னர் கடை திறக்கப்பட்டதும் கடைக்குள்ளே செல்ல இளைஞர்கள் போட்டி போட்டுக் கொண்டு நுழைந்ததால் அவர்களுக்குள்ளே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் சாலைகளிலும் ஏராளமான இளைஞர்கள் குவிந்து நின்றதால் அப்பகுதி முழுவதும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். இதனையடுத்து சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த டவுன் டிஎஸ்பி முத்துக்குமரன் தலைமையிலான போலீசார் கடையில் சிறிது நேரம் விற்பனையை நிறுத்த அறிவுறுத்தினர். பின்னர் கடை முன்பு குவிந்த இளைஞர்களை சீர்படுத்தி போக்குவரத்தை சரி செய்யும் பணியிலும் ஈடுபட்டனர். பின்னர் கடை நிர்வாகத்தின் மூலம் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டதை அடுத்து அதன் அடிப்படையில் உள்ளே சென்ற இளைஞர்கள் தாங்கள் விரும்பிய ஆடைகளை வாங்கி சென்றனர். அப்போது பாத்தீங்கன்னா ஜவுளி துணிகளை விற்பனை செய்வதற்காக பல்வேறு கவர்ச்சிகர விளம்பரங்களை செய்யும் துணிக்கடை உரிமையாளர்கள் அங்கு வரும் கூட்டத்தை கட்டுப்படுத்த எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காததால் இது போன்ற இடையூறுகள் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கோபால்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.